அதாவது முகப்பேர் எத்தனை வகைப்படும்னு ஒரு கேள்வியே எனக்கு உண்டு பண்ணிட்டாரு. ஏன்னா வெஸ்ட் முகப்பேர்னு சொன்னாரு. ஏழு லைக் வந்துருச்சு. சூப்பர் சூப்பர். ஆறு தான் வந்திருக்கு. வந்தாங்க, லைக் போட்டாங்க, போறப்ப லைக் எடுத்துட்டு போயிட்டாங்க. சூப்பரா இருக்குல்ல? ஏழு லைக்னு அவர் சொல்றாரு. ஆனா நம்ம கண்ணுக்கு ஆறு தான் தெரியுது. கோயில் மணிக்கு கண்ணாடி போடணுமா இல்லை நமக்கு கண்ணாடி போடணுமான்னு தெரியல. கோயில் மணி ஒவ்வொரு நிமிஷமும் கண்ணாடி போடணும்னு நிரூபிச்சிட்டு இருக்காரா என்ன? கோயில் மணி என்ன சொல்றீங்க? அதான் உண்மையா? வாசன் ஐ கேர்ல புக் பண்ணிடலாமா? சும்மா ஜாலியா கேட்டேன், எதுவும் நினைச்சக்கூடாது. எல்லாத்துக்கும் சிரிப்பு தான், சிரிப்பு தான், சிரிப்பு சிரிப்பு சிரிப்பு.
நிஜாம் பாக்கு மூணு கொடுங்க.
நிஜாம் பாக்கு மூன்று கொடுங்கள். இது உங்கள் நிஜாம் பாக். தாம்பூலம் சிறக்கு நிஜாம் பாக்கு.
நாளே கொடுங்க.
வாய் மணக்க நிஜாம் பாக்கு. பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவரும் விரும்பும் பாக்கு நிஜாம் பாக்கு. வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இல்லை சகோதரா, ஏழு லைக் இருக்கிறது. அப்படியா? என் கணக்கு ஆறு தானே காட்டுது, என்ன காரணம்னு தெரியலையே. கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்தி சுத்தம் செய்து செய்யணும் போல. இல்லை நண்பா, ஏழு காட்டுதாம்மா. ஏன்னா எனக்கு ஆறு தான் காட்டுது. இதை நான் உங்களுக்கு எப்படி நிரூபிக்கிறதுன்னு தான் தெரியல. என்ன காரணமா இருக்கும் புரியவில்லை. ரெண்டு பேர் ஆன்லைன்ல இருக்காங்க, உங்களுக்கு அதாவது காட்டுதா? லாரி அதோ வந்து விட்டது, லாரி வந்து விட்டது. இப்ப எல்லாம் ஏறி பயணம் பண்ண ரெடியா இருங்க. இப்ப நம்ம லாரி ப்ரோ வந்து எங்க பறவையில இருந்து பறந்து வந்திருக்காரு. பறவாய் பறவாய் பறவை இல்ல பறவாய். நேற்று வந்து பேர் சொன்னாரு, நான் மறந்துட்டேன், சாரி. நம்ம லாரினே வச்சுக்குவோம். சாரி சாரியை வந்து லாரியில ஏத்துறாரா இல்ல லாரியை வந்து சாரியில ஏத்துறாரான்னு தெரியல.
பாபா அதில் வர.
வந்ததுதான் வந்தீங்க, இந்த தேங்காய் ப்ரோவை கூட்டிட்டு வர்றது இல்லையா? வந்து விட்டது லாரி, இதோ உங்களுக்காக. வாங்க வாங்க வாங்க. இன்னைக்கு எங்க டிரைவ் பண்ணிட்டு இருக்கீங்க? கரெக்டா டிரைவ் பண்றீங்களா சொல்லுங்க. இல்ல டிரைவ் பண்ணிட்டு இருந்தா தயவு செய்து மெசேஜ் பண்ணாதீங்க. கவனமா ரோட்டை பார்த்து கவனமா ஓட்டுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃப்ரீயா பிஸியா? கரெக்டா சொல்லுங்க, பொய் சொல்லக்கூடாது.
ஏய் ஏய், அநியாயத்தெல்லாம் கேட்க மாட்டேன். டீ எவ்வளோ போட்டு கொடுக்குறாங்க? டீ கடையில் குடிக்க வரண்டா, டீ குடிக்க வெள்ளை வெள்ளையே
நேரம் போன கடைசியில் வந்தது உங்கள் தவறு அண்ணா. இல்ல ப்ரோ, சும்மா உட்காந்துருக்கேன். ஏன் ஒர்க் இல்லையா? என்ன காரணம்? நீங்க சும்மா உட்காந்துருக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? லாரியில தான் உட்காந்துருக்கீங்களா எப்படி? இல்ல லாரியை தூக்கிட்டு உங்க மேல வச்சு உட்காந்துருக்கீங்களா? எப்படி கேட்டான் பார்த்தா கேள்வி. அது அதுன்னு சொல்றீங்களே, நீங்க அஜித் ரசிகரான்னு கேட்க கூடாது. சொல்லுங்க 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 சொல்லுங்க. லாரியில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்ல ப்ரோ, சும்மா உட்காந்துருக்கேன், லாரியில தான் ப்ரோ உட்காந்துருக்கேன். Super super. ஐயோ ஐயோ ஐயோ, விஜய் டிவி காமெடியா இருக்கு. ஓ, நீங்கள் மாத்தி விட்ட சேனல் விஜய் டிவி, அதனால தயவு செய்து நீங்க பிரதாப் டிவிக்கு போயிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. சேனலை மாத்திராதீங்க. நீங்கள் ஓட்டளிக்க வேண்டிய ஒரே சின்னம் தான் மிஸ்டர் பெட்டிக்கடை.
அதான் என்ன வீடியோ
இருங்க இருங்க, வியாபாரம் பண்ணிட்டு வரேன், வியாபாரம் பண்ணிட்டு வரேன். நீங்க பேசிக்கிட்டு இருங்க, யாரும் எங்கேயும் போயிடாதீங்க. Two minutes.
Video பத்தாம் நம்பர் வீடியோ
ஏதோ அண்ணனுக்கு பத்தாம் நம்பர் பீடி. ஓ டூ மந்திரகாளி. ஓம் கிரீம் கிரீம் ஐம் கிரீம்.
வீடியோ பண்றது வேறு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நானும். மை பெட்டி கடை இவரோட இது ஐடி அப்படிதானே?
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபரா இருக்காங்க, நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன வேணும்? டோட்டல் ஒன்று.
லைவ்ல இருக்கா? கமெண்ட் வருதா?
இதோ நம்ம அடுத்த ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, நம்ம கேமராமேன் வந்துட்டாங்க. ப்ரோ என்ன பண்றீங்க, யாரை கேட்குறீங்க, என்ன பண்றீங்கன்னு நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு ரெண்டு.